Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோபு 37:5. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். இதை நாம் முழுமையாக விசுவாசிக்க வேண்டும். அவர் மீது நாம் நமது நம்பிக்கையை வைத்து அவரையே சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய கர்த்தர் வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருக்காக வாழும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்கிறார். அவைகளை மற்றவர்கள் கண்டு இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுக்கும்படியாக நம் வாழ்விலே கிரகிக்க கூடாத காரியங்களை செய்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் இன்னும் நடைபெற வேண்டி இருக்கிறது. பல காரியங்கள் இன்னும் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. பல காரியங்கள் இன்னும் நிறைவேறாமலே இருக்கின்றது. இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் விண்ணப்பங்களை எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு இறங்கி அவர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்கள் வாழ்விலே கிரகிக்க கூடாத காரியங்களை செய்து வருகிறீர். ஒருவேளை ராஜா, நாங்கள் உம்மை விட்டு தூர போனாலும் நீர் எங்களை நினைவு கூர்ந்து அருகிலே எங்களை அழைத்து ஆசீர்வதிக்கின்றீரப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே இன்னும் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்வை உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை மட்டுமல்ல, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை வழி நடத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.